Hi everyone, welcome to Tales of Ramya. நம்ம எல்லாருக்குமே பகல் கனவு காண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும்ல. ஏதாவது ஒரு வேலை செஞ்சிட்ருப்போம், ஆனால் மனசு வேற ஏதோ ஒரு உலகத்துல இருக்கும். இப்போ 2026இல் இருக்கிற மாடர்ன் லைஃப்பில் இதை டே ட்ரீம் இல்லைன்னா ஃபோன் அடிக்ஷன்னு கூட சொல்கிறோம்.
ஃபோன் ஆனா
இதே ஃபீலிங்ஸை பற்றி 170 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரஷ்ய எழுத்தாளர் ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு.
தான்
தஸ்தியோஸ்கியோட White Nights
வெண்ணிற இரவு அந்த புக்
புக்கை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நிஜமாக சொல்லணும்னா நானும் ஒரு பிகினர் தான். ஆரம்பத்தில் ரஷ்யன் லிட்ரேச்சர்னாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குமே தான் நானும் நினச்சேன். ஆனால் இந்த புக்கை வாசிக்க ஆரம்பித்தப்போ இதில் வர அந்த Dreamer கேரக்டர் அப்படியே நம்மள மாதிரியே இருந்துச்சு.
நம்ம ஊர்ல
இயற்கை படம் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த படத்தோட இன்ஸ்பிரேஷனே இந்த கதை தான். ஒரு தனிமையான மனிதன், ஒரு பொண்ணு மேல வைக்கிற தூய்மையான அன்பு.
ஆனா
ஆனா அதை விட முக்கியம் அந்த மனிதனோட தனிமை, லோன்லினஸ். அதுதான் இந்த கதையோட உயிர். இன்னைக்கு நாம ஏன் இந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த கதையில வர ஹீரோ ஒரு Dreamer. அவன் மற்றவங்க கூட பேசுறதை விட தனக்குள்ளேயே ஒரு உலகத்தை உருவாக்கி வாழ்ந்துட்டு இருக்கான். நம்ம கூட அப்படித்தானே இருக்கோம். ஒரு க்ரௌட்ல இருந்தாலும் நம்ம ஃபோனுக்குள்ளேயோ இல்லை நம்ம கற்பனைக்குள்ள தானே இருக்கோம். கதையில வர நாயகி நாஸ்தென்கா ஒருத்தருக்காக காத்திருப்பாங்க. அந்த காத்திருப்புல இருக்கிற வலி, ஏமாற்றம் எல்லாம் இப்ப இருக்கிற லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா வெயிட்டிங் ஃபார் அ டெக்ஸ்ட் மாதிரியே தானே இருக்கு. இந்த புக்ல எனக்கு பிடிச்ச ஒரு வரி இருக்கு. என் தெய்வமே, முழுதாய் ஒரு கண பொழுதுக்கல்லவா ஆனந்த இன்பம் கிட்டிற்று, போதாதா அது ஓர் ஆயுள் காலம் முழுமைக்கும் அது போதாதா?
நிஜமா
யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் முழுக்க கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு சாயங்காலம் ஒரு கப் டீ குடிக்கும் போதோ இல்ல இந்த மாதிரி ஒரு புத்தகம் படி அந்த ஒரு நிமிஷம் சந்தோஷம் போதாதா?
கிடைக்கிற படிக்கும்போதோ
நம்ம புத்தகம் வாசிக்கும் போது இதுல வர Dreamer கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச மௌனராகம் படத்துல வர மோகன் கதாபாத்திரத்தை தான் நினைவுபடுத்துச்சு.
இந்த புக்கிய வாழ்றது.
அந்த கதாபாத்திரமும் அப்படிதான். பெரிய ஊர்ல ஒரு பெரிய வீட்டுல நல்ல பெரிய பதவியில இருந்தும் ஒரு தனிமையை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதுல வர நாஸ்தன்கா கேரக்டர் மாதிரி தான் ரேவதியும் மனசுல ஒரு அதீத காதலோட தான் ஹீரோவை சந்திப்பாங்க. கார்த்தியும் நல்லவன் தான், மோகனும் நல்லவன் தான். ஆனா ரேவதி மோகனோட இருந்திருக்கணும்னு தான் தோணுச்சு. ஏன்னா மோகன் இது வரைக்கும் அனுபவிச்ச தனிமையோட முற்றுப்புள்ளி ரேவதி தானே.
இந்த புக் படிச்சு முடிச்சதும் எனக்கு ஒன்று தோணுச்சு, நம்ம எவ்வளவுதான் டிஜிட்டல் உலகத்துல வாழ்ந்தாலும் மனுஷங்களோட அடிப்படை உணர்வுகள், லவ், லோன்லினஸ், ஹோப் இதெல்லாம் என்னைக்குமே மாறாது. நீங்க ஒரு Beginner-ஆ இருந்தீங்கன்னா இந்த வெண்ணிற இரவுகள் புத்தகத்தை கண்டிப்பா சின்ன புத்தகம்தான், ஆனா மனசுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ரொம்ப ட்ரை பண்ணுங்க. சிலருக்கு தனிமை நிலையானது. தனிமையை தாமே எடுத்துக்கொள்வது இனிமையையும் பிறர் நமக்கு தருவது மிக வேதனையையும் அளிக்கும். இத்தனை வருட தனிமையில் மனதிற்குள் அடைத்தவற்றை மடை திறந்த வெள்ளம் போல் வெளிப்படுத்தி ஆசுவாசப்படுத்துவதற்கே அந்த பெண்ணை கடவுள் நிச்சயம் அனுப்பியிருக்க வேண்டும். இந்த சில நாள் கிடைத்த வெண்ணிற இரவுகள் மீண்டும் கிடைத்ததற்கு அரியவை. இதனால் இவனின் இன்னும் சில கால இரவுகள் இருள் பூசாமல் இருக்க செய்யும். மனித வாழ்வில் அனைவருக்கும் ஒரு முறையேனும் நிகழவே செய்யும் இந்த வெண்ணிற இரவுகள்.
நினைவுகள். இதுதான் அந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சதும் எனக்குள்ள வந்த வரிகள். நீங்களும் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு உங்களுக்கு என்ன தோணுச்சுன்றத மறக்காம உங்க புத்தகத்தோட பின்னாடி எழுதி வைங்க. டேல்ஸ் ஆஃப் ரம்யாவோட அடுத்த எபிசோட்ல உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃபேவரட் புக் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.